Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய TherinthuKolvom நிகழ்ச்சியிலும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். சீஸை செய்யும் போது அதனால நிறைய வேஸ்டேஜஸ் வந்திருக்கு. என்னடா இது, இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை தூர தூர தூக்கி போட்டிருக்காங்க. ஆனா அப்படியே கொஞ்ச நாள் நடந்துட்டே இருந்திருக்கு. இது என்னையா அது, சரி பேசாம இதை மாட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த சீஸோடைய தண்ணி எல்லாத்தையும் வேஸ்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து மாட்டு கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஆனா நாளடைவில் அந்த மாடு பயங்கர மஸ்குலரா இருக்கு. என்ன இவ்வளோ ஸ்ட்ராங்கான மாடா இருக்கு, என்னப்பா ரீசன் அப்படின்னு கேட்டா ஒன்றும் கிடையாது, அதுக்கு வெக்கப்புல் போட்டுட்டு இருந்தோம், அதுக்கப்புறமா இந்த சீஸில் இருக்கிற வேஸ்டேஜ் தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. இது நல்லா இருக்கேப்பா அப்படின்னு சொல்லி அந்த தண்ணி எடுத்து ரிசர்ச் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஃபைன் டியூன் பண்ணி தான் ஒரு பவுடரை கண்டுபிடிச்சாங்க. அது என்னது? It's a protein powder. இப்போ எல்லாருமே இந்த ஜிம்முக்கு போகிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வெறித்தனமாக சாப்பிடக்கூடிய ProteinPowder. செமையா இருக்கு இல்லையா? ஆக்சிடென்டலாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க, ஆனால் சிறப்பாக ஒர்க் அவுட் இருக்கு இல்லையா? சயின்டிஸ்ட் ஒரு தவளையை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காரு. என்னடா இது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தவளையோடைய கால் மட்டும் கொண்டு போய் ஒரு மெட்டல்ல பட்டிருக்கு. உடனே அந்த கால் லைட்டா துடிக்கிறத பார்த்துருக்காங்க. ஆஹா செம்ம மேட்ரு, தவளையோட காலில் எலக்ட்ரிசிட்டி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா இன்னொருத்தர் தவளை காலில் எலக்ட்ரிசிட்டி இல்ல, அந்த மெட்டல்ல தான் எலக்ட்ரிசிட்டி இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சாரு. அவர் பேர் தான் வோல்டஸ். இவர் என்ன பண்ணிருக்காரு, இதை நிஜமாவே நான் ப்ரூவ் பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த மெட்டல்ல என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணி ஒரு எலக்ட்ரிசிட்டி ப்ரொவைட் பண்ணும் இது அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதுதான் நாளடைவில் இப்போ பேட்டரியா நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். யூஸ்வலாக லித்தியம் பேட்டரியா நம்ம இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி வேற வேற ஃபார்ம்ஸ் ஆஃப் பேட்டரி இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வேணுன்றதுனால நாளடைவில் பண்ணி ரிசர்ச் பண்ணி அதை உருவாக்கி நம்மளுடைய தேவைகளுக்கு இப்போ தேவையான அளவுக்கான பேட்டரிஸாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இதுவும் ஆக்சிடென்ட்ல உருவானது தான். கூகுளில் போய் நீங்கள் என்ன சர்ச் பண்ணாலும் சரி, உடனே அடுத்த நிமிஷம் உங்களுக்கு அது ஃபீடில் வர ஆரம்பிச்சிடும். என்னடா இது இப்போ தானே சர்ச் பண்ணோம், சரி இதை விட அல்டிமேட்டாக நம்ம பேசினாலே போதும் அடுத்த நிமிஷம் வந்துடும். இப்போ எனக்கு ஷூ வேணும், நான் ஒரு ஷூ வாங்க போகணும்னு ஆசைப்பட்றேன், அது ஒரு ஐநூறுவாய்க்குள்ளே வேணும் அப்படிலாம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. யார்ட்டையாவது சடனாக நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்கும்போது நம்மளுடைய ஃபீல்டில் ஃபோர் நைன்டி நைனுக்கு ஒரு ஷூ ஆஃபர் அப்படிலாம் காட்டுவாங்க. இதுக்கு என்ன ரீசன்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் நம்ம வந்து ரொம்ப சேஃபாக இருக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கும். எல்லாரும் எல்லாருமே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம கூகுளேயே கட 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 கடன்னு எல்லாத்தையும் சீக்கிரமாக சர்ச் பண்ணிடுறோம் இல்லையா? அப்படி நம்ம சர்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. சில டைம் வந்து நெட்வொர்க் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஃபோனெல்லாம் தட்டுவாங்க, அவ்வளோ கோவம் வரும். ஆனால் ஒரு தடவை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணுறதுக்கு பத்து வாட்ஸ் பல்பை பத்து செகண்ட் எரிய வைக்கிற அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுதான். அப்போனா நீங்கள் ஒரு நாளைக்கு என்னென்ன எவ்வளோ எவ்வளோ தடவை சர்ச் பண்ணுறீங்க, அப்போது அது எவ்வளோ பல்ப் எரிய வைக்கும். கிட்டத்தட்ட ஒருத்தங்க ஒரு நாளைக்கு சர்ச் பண்ணுறதை மட்டுமே வச்சு ஒரு வீட்டுக்கே எலக்ட்ரிசிட்டி கொடுக்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி இருக்குதே. அடுத்த ஒரு பெரிய கொடுமை இந்த சாட் ஜிபிடி அப்படின்றதான். எதை கேட்டாலும் இந்த சாட் ஜிபிடி படபட படபடன்னு ப்ராம்ப்ட் அடிச்சு தள்ளுது. ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா இது ஒன்றும் சாதாரணமா நடக்கல. இது ஒரு பத்து வாட்ஸ் பல்பை முப்பது செகண்ட் அளவுக்கு எரிய வச்சா எந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுமோ அது ஒவ்வொரு ப்ராம்ப்ட்டுக்கும் அந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுதான். பார்த்துக்கோங்க, எலக்ட்ரிசிட்டி நம்ம நாட்டுக்கு எவ்வளவு முக்கியம், சாரி உலகத்துக்கே முக்கியம். ரஷ்யால ஆண்களோட பெண்கள் ஒரு கோடி அதிகமா இருக்காங்களாம். எவ்வளோ? ஒரு கோடி. நீ பார்த்த ஆமாப்பு அப்படின்ற மாதிரி ஒரு கோடி அதிகமா இருக்காங்களாம். சரி, இதுக்கு என்ன காரணமா இருக்கும்? பெண்கள் மட்டுமே தான் அந்த இடத்துல பிறந்துகிட்டே இருந்தாங்களாப்பா ரஷ்யால அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஆனா நம்ம இப்போ வந்து ஒரு எண்பது வருஷத்துக்கு முன்னாடி போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு இல்லையா, அந்த வேர்ல்டு வார் அப்போ ரஷ்யால நிறைய ஆண்கள் தான் போயிருக்காங்க சோல்ஜர்ஸா. அவங்க எல்லாரும் இறந்துட்டதுனால, நிறைய பேர் இறந்துட்டதுனால தான் இந்த மாதிரியான ஒரு நிலைமை ரஷ்யாவுக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால ஜனத்தொகையை கணக்கெடுப்பு பார்க்கும்போது ஒரு கோடி பெண்கள் ஆண்களை விட அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மொத்த பாப்புலேஷனே பதினாலு கோடி தான் ரஷ்யால இருக்காங்க. அப்ப பாத்துக்கங்க, உடலை விட்டு உயிர் பிரிஞ்ச உடனே அந்த உடல் ஆட்டோமேட்டிக்கா கல்லு மாதிரி ஆயிரும். அதனால தான் பயங்கரமான வெயிட்ல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ எப்பவுமே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமா நம்ம பாடி யூஸ் ஆகுறதுனால அந்த கால்சியம், எப்பவுமே கால்சியம் அப்படின்றது நம்ம போனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாடியில கால்சியம் இருந்தால் தான் நமக்கு ஸ்ட்ரென்த்தே கிடைக்கும், அந்த அளவுக்கு வெயிட்டேஜே நம்ம பாடிக்கு கிடைக்கும். இப்படி இருக்கும்போது உயிர் பிரிஞ்ச உடனே அந்த பாடியில கால்சியம் அதிகமாக ரிலீஸ் ஆக ஆரம்பிக்குமா, அதனால தான் பாடி கல் மாதிரி ஆயிருது. ஸோ இதுவும் ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சது தான். இன்னைக்கு நம்மளுடைய TherinthuKolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேங்க. Until then, this is bye from Vijayasri. Take care.